omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு,
டிசம்பர் 21, 2024.
இன்றைய நாள் வேர்ல்டு மெடிடேஷன் டே என்று அனுசரிக்கப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் இதற்கான வாழ்த்துக்கள். உண்மையிலேயே தற்காலத்தில் ஒவ்வொருவருக்கும் தியானம் என்பது அவசியமாக தேவைப்படுகிறது. மெடிடேஷன் என்பதற்கு இரண்டு விதத்தில் அர்த்தம் கூறலாம். தனது மனதினை அமைதியாகவும் நேர்மறையானதாகவும் ஆக்குவது, இது ஒரு அர்த்தமாகும். இரண்டாவது அர்த்தம், மனதினை தனது பரம தந்தையோடு இணைத்து விடுவதாகும். அதன் மூலம் பரம தந்தையின் சக்திகளை நாம் அடைய முடியும். ஏனென்றால் தற்கால உலகில் பதற்றம், கவலை, மன அழுத்தம், மனநோய்கள், உடல் சார்ந்த நோய்கள் ஆகியவை அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. உலகத்தவருடைய நிலைமையை நீங்கள் அறிந்ததே. தற்கொலை செய்து கொள்ளும் மனப்பான்மை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் சண்டை சச்சரவுகள், விவாகரத்துக்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. மனிதர்கள் வாழ்க்கையை தள்ளுவதே பெரிய கடினமாக அனுபவம் செய்கிறார்கள். நோயாளிகள் மருத்துவரிடம் செல்கிறார்கள். ஆனால் மனநோய்களுக்கோ மருத்துவமே பார்க்க முடியாது. மன ரீதியான நோய்களுக்கு மருந்து தியானம்தான். மனதை சக்திசாலியாக ஆக்க வேண்டும். அதன் மூலம் வாழ்க்கையில் வரக்கூடிய சவால்களை ஏற்றுக்கொண்டு அந்த போராட்டங்களை சகஜமாக கடந்து செல்ல முடிய வேண்டும். தியானம் செய்யவில்லை என்றால் மனம் மிக எளிதாக எதிர்மறையாக மாறிவிடுகிறது. தவறாக யோசிக்க தொடங்குகிறது. அதன் காரணமாக மனிதர்கள் தவறாக பேசுகிறார்கள். உறவுகளில் விரிசல் ஏற்படுகிறது. எனவே வாருங்கள், ஒவ்வொரு வீட்டிலும் தியானம் செய்யும் பழக்கத்தை உருவாக்குவோம். அனுதினமும் குறைந்ததிலும் குறைந்தது அதிகாலை வேளையிலும் இரவு உறங்குவதற்கு முன்னரும் அவசியம் தியானம் செய்யவோம். தற்காலத்தில் தியானத்தின் பல வழிமுறைகள் இருக்கின்றன. விபாசனா மெடிடேஷன் என்கிறார்கள், டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் என்கிறார்கள். மனதை அமைதியாக்குவது, சுவாசத்தின் மீது கவனம் செலுத்துவது, இப்படி பலவிதமான தியானங்கள் கூறப்படுகின்றன. ஆனால் ராஜயோக தியானம் என்பது அனைத்திலும் சுலபமானதாகும். மேலும் இதன் மூலம் நாம் பரமாத்மாவோடு இணைந்து விடுகிறோம். எனவே எவ்வாறு தியானம் செய்வது என்று கற்றுக்கொள்ளுங்கள். முதலில் தன்னைத்தான் ஆத்மஸ்வரூபத்தில் நிலைக்கச் செய்வதற்கான சிந்தனையை உருவாக்குவோம். நான் ஆத்மா ஆவேன், இவ்வுடலின் எஜமானனாவேன், இரண்டு புருவங்களின் நடுவே வீற்றிருக்கிறேன். இப்படிப்பட்ட எண்ணத்தை உருவாக்குவோம். நமது ஆத்மஸ்வரூபத்தை காட்சிப்படுத்தி பார்ப்போம். நமது புத்தியின் மூன்றாவது கண்ணால் பார்ப்போம்.
அந்த ஆத்மஸ்வரூபத்தில் மனதை ஒருநிலைப்படுத்துவோம். சிறிது நேரம் கூட மனமும் புத்தியும் ஒருமுகப்பட்டால் மனம் அமைதியாகிவிடும். மனதின் சக்திகள் அதிகரிக்கும். ஏனென்றால் நிரந்தரமாக நாம் சக்திகளை செலவழித்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதனை எங்குமே சேமிப்பதில்லை. சிந்தித்து பாருங்கள். ஒரு பொருளை நீங்கள் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் அதனை வளர்ச்சியடையச் செய்யவில்லை என்றால் ஒரு நாள் அது இல்லாமல் போய்விடும் அல்லவா? அதே போன்றுதான் மனதின் சக்திகளும் அழிந்து கொண்டிருக்கின்றன. மனதின் சக்திகள் வலுவிழந்து விட்டதால் மனிதர் சுலபமாக விகாரங்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். இவ்வுலகில் சிலருக்கு காம இச்சைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. சிலருக்கோ அதிகமாக கோபம் வருகிறது. சிலருக்கோ ஆசைகள் வளர்கின்றன. சிலருக்கோ தலைக்கணம் பிடித்திருக்கிறது. சிலருக்குள் பொறாமையும் வெறுப்பும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்மறை தன்மையும் நிராசையும் அதிகரிக்கிறது. நாம் தியானத்தின் மூலம் மனதினை சக்தி வாய்ந்ததாக ஆக்க வேண்டும். எனவே வாருங்கள், அனுதினமும் தியானம் செய்வோம். பகவானோடு நமது தொடர்பை இணைத்து கொள்வோம். அவரிடம் இரண்டு வார்த்தைகளாவது இனிமையிலும் இனிமையாக பேசுவோம். அவரிடம் பேசுவதனால் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடையும். மனம் லேசாகிவிடும். ராஜயோக தியானத்தின் மூலம் நாம் பகவானோடு பேச முடியும். அவர் கூறுவதையும் நாம் கேட்க முடியும். நம் மனதின் பிரச்சனைகளை அவரிடம் கூற முடியும். மனதில் சுமை இருந்தால், கவலைகள் இருந்தால், கலக்கம் இருந்தால் அதனையும் தந்தையிடம் அர்ப்பணம் செய்ய முடியும். எனவே இது மிக அழகான காலகட்டம். தியானத்தின் மூலமாக நம் மனதின் சக்திகளை அதிகரிப்போம். நம்பிக்கையின் தீபங்களை ஏற்றுவோம். நமக்காக வெற்றியின் கதவை திறப்போம். தியானத்தினால் சகஜமாக வெற்றிகள் வாழ்க்கையில் கிடைக்கப் பெறுகின்றன. மேலும் வாழ்க்கை பயணத்தில் தடைகளற்றவராக தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே செல்வோம். தியானத்தினுடைய திருநாள் மிக அழகாக துவங்கியுள்ளது. இது இந்த காலகட்டத்திற்கு மிகுந்த அவசியமான விஷயமாகும். இதில் நாம் அவசியம் கவனம் செலுத்த வேண்டும். நமது அன்றாட வாழ்க்கையில் அனுதினமும் சிறிது சிறிது நேரமாவது தியானத்திற்காக ஒதுக்குவோம் என்றால் வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் ஸ்திரமாக இருக்க முடியும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் மனதை உறுதியானதாக, பக்குவப்பட்டதாக தியானத்தின் மூலம் வைத்து கொள்ள முடியும். உங்களுக்கு மீண்டும் இந்த நன்னாளுக்கான வாழ்த்துக்கள். omshanti.